வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் நலமாக இருப்பீங்க சொல்லிட்டு நான் நம்புகிறேன்.
இப்பொழுது பரபரப்பாக பேசப்படுபவர், விமர்சிக்கப்படுபவரை பற்றித்தான் இந்த பதிவில் சொல்ல போகிறேன். யார் அவர் என்று நான் சொல்வதற்கு முன்பாகவே நீங்களே யூகித்து விட்டீர்கள் என்பது எனக்கு தெரிகிறது. ஆமாம் நண்பர்களே, தவெக தலைவர் நடிகர் விஜய் தான் அவர். சினிமாவிலிருந்து எத்தனையோ பேர் அரசியலுக்கு வந்திருக்கிறார்கள், களமாடி இருக்கிறார்கள், தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று ஆட்சி கட்டளையிலும் அமர்ந்திருக்கிறார்கள். அரசியலில் வருவதற்கு முன் முடிவு செய்த பிறகு பொதுவெளிக்கு வரும்போது எத்தனையோ விமர்சனங்கள், வசவுகள், எதிர்ப்புகளை எதிர்கொண்டு சமாளித்து அனைத்து விமர்சனங்களுக்கும் பதிலளித்து கடந்து வர வேண்டியது மிக மிக கட்டாயம். எளிதாக ராஜ நடை போட்டு நடந்து செல்லும் மலர்பாதை அல்ல அரசியல். அதை உணர்ந்து கொள்வதற்கு நீண்ட காலமாகும். அப்போது கிடைக்கும் அனுபவமும் உள்ள உறுதியும் தான் பல அரசியல் தலைவர்களை வெற்றி கொள்ளச் செய்திருக்கிறது. தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான மாஸ்டர் படத்தில் நடிகர் விஜய் பாடிய let me சிங்கிய குட்டி ஸ்டோரி என்ற பாடல் காட்சியை பார்த்தேன். இன்று அவர் எடுத்திருக்கிற புதிய அவதாரத்திற்கு, அதாவது அரசியல் பிரவேசத்திற்கு எளிமையான அந்த பாடல் வரிகள் அப்படியே பொருந்துகிறது. அவருடைய இன்றைய நிலைக்கு இந்த வரிகள் முக்கியத்துவம் தருவதாகவே எனக்கு தோன்றுகிறது. கடந்த முப்பது ஆண்டுகளாக சினிமாவில் பார்த்த விஜய் வேறு, இப்போது மக்களுக்காக பணியாற்றப் போவதாக சொல்லிக்கொண்டு அரசியலுக்கு வந்திருக்கும் விஜய் வேறு. புதிய மனிதனாக மக்களிடம் அவர் கைகோர்க்க நினைக்கும் இந்த தருணத்தில் விமர்சனங்களை பற்றி கவலைப்படாமல் யார் என்ன சொன்னாலும் சிரித்துக்கொண்டே நம் வேலையை பார்ப்போம் என்று எதிர்மறையை தவிர்க்க நினைக்கும் அவரது குணம்தான் அவரை இன்று இந்த உயரத்திற்கு கொண்டு வந்திருக்கிறது. Problems will come and go என்கிற ரீதியில் அரசியல் பாதை சவாலானது என்று தெரிந்தும் அந்த பாடலில் சொல்வது போல எதையும் பதற்றமில்லாமல் கூலாக தனக்கு வரும் பிரச்சனைகளை அவர் கையாள்வது ஒரு சிறந்த தலைவனாக அவர் வருவதற்கான அறிகுறியாக கூட தோன்றுகிறது. ஆனால் அது மட்டும் போதாது. லைஃப் is very short நண்பா, வாழ்க்கை சிறியது என்ற உணர்ந்ததாலோ என்னவோ தன்னால் சமுதாயத்திற்கும் மக்களுக்கும் ஏதாவது நல்லது செய்ய வேண்டும் என்ற அவரது எண்ணமே அவரை தளபதியிலிருந்து அரசியல் கட்சியின் தலைவனாக மாற்றியிருக்கலாம். சினிமா மாஸ்டர் இப்போ நிஜ வாழ்க்கையிலேயும் பாடம் எடுக்க ரெடி ஆயிட்டார் போல. ஏற்கனவே சினிமாவில் தனக்கென தனிப்பாதை அமைத்து அரசியலிலும் நுழைந்து வெற்றி கண்ட எம்ஜிஆரின் பெயரை அடிக்கடி பயன்படுத்தும் நடிகர் விஜய் அவரின் யுக்தியை பின்பற்றினால் இப்போது இல்லை என்றாலும் வருங்காலத்தில் அவரது கனவு பலிக்கலாம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு குறித்து உங்கள் கருத்து என்பதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். விஜய் அரசியலுக்கு தகுதியானவரா? அடுத்த பதிவில் சொல்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.